Sargam 88. படுக்கையை பார்த்து வருந்துதல். வேடர் தலைவன் சொன்ன சொற்களையெல்லாம் கவனமாக கேட்ட பரதன் அமைச்சர்களோடு கூட இங்குதி, அதாவது புங்க மரத்தின் அடிக்கு வந்து ராமனின் படுக்கையை பார்த்ததும் அன்னைமார்கள் அனைவரையும் பார்த்து, இங்குதான் அந்த மகாத்மா வெறுந்தரையில் அன்றிரவு முழுவதும் படுத்திருந்தார். புற்களில் அவர் உடல் அழுந்திய சுவடுகள் இதோ தெரிகின்றன என்று மனவேதனையுடன் கூறினார். ஸ்ரீராமன் மிகவும் கீர்த்தியுடைய மரபில் தோன்றியவர். மிகவும் பாக்கியசாலியும் பேரறிவாளருமான தசரதரிடமிருந்து தோன்றியவர். இப்படிப்பட்ட இவர் கட்டாந்தரையில் படுக்கத்தக்கவர் அல்லர். சிறந்த மான்தோல் விரிக்கப்பட்ட உயர் ரக விரிப்புகள் போடப்பட்ட படுக்கையில் படுத்து பழக்கப்பட்ட புருஷோத்தமர் வெறும் பூமியில் எவ்வாறு படுத்தாரோ, எப்போதும் மதிர்ச்சுவர்களால் சூழப்பட்ட மாளிகைகளிலும் தங்கம் வெள்ளி இழைக்கப்பட்ட தரைகளையுடைய உப்பரிகைகளிலும் விலையுயர்ந்த படுக்கை விரிப்புகளிலும் பல்வகை மலர் குவியல்களால் அழகூட்டப்பட்டதும் சந்தனம் அகில் நறுமணப் புகை சூழ்ந்திருப்பதும் வெண்மேக கூட்டம் போல் பிரகாசிக்கின்றதும் கிளி கூட்டங்களின் இனிய குரல் கேட்டுக்கொண்டிருப்பதும் குளிர்ச்சியான பெரிய மாளிகைகளில் நறுமணம் வீசிக்கொண்டிருப்பதும் மேருமலை போன்று கம்பீரமாக விளங்குகின்றவைகளும் சுவர்களில் சுவர்ண சித்திர வேலைப்பாடுகள் உடையதுமான அரண்மனைகளில் உறங்கி பாட்டு வாத்திய ஒலிகளாலும் ஆபரணங்களின் ஒலியாலும் மிருதங்கங்களின் இனிய ஒலியினாலும் நாள்தோறும் துயிலெழுப்பச் செய்யப்பட்டவரும் பற்பல துதி பாடகர்கள், வம்ச பரம்பரை போற்றுவோர், காலத்திற்கேற்ற பாடல்களை இசைப்போர் ஆகியோரின் இசையை கேட்டு கண்விழிக்கும் அவர் வெறும் தரையில் படுத்து தூங்கும்படி ஆயிற்றே. உலகில் இது நம்பக்கூடியதாக இல்லை. இது உண்மையாக நடந்தது என்று தோன்றவில்லை. என் மனம் தடுமாறுகிறது. இது வெறும் கனவு என்று எண்ணுகிறேன். தசரத குமாரரான ராமன் இப்படி வெறும் தரையில் படுக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டதென்றால் விதியை காட்டிலும் தெய்வ சக்தி அதிக பலம் வாய்ந்தது அல்ல என்பது நிச்சயம். தசரதருடைய நாட்டு பெண்ணும் விதேக மன்னருடைய புதல்வியும் இனிய தோற்றமும் உடைய சீத்தை வெறும் தரையில் படுத்து கொண்டார். அட, இது என்ன சகோதரரின் படுக்கை! கடினமான தரையில் பரப்பப்பட்ட புற்களில் அவர் உடல் அழுந்திய அடையாளம் தெரிகிறது. மங்களமான லட்சணங்கள் கொண்ட சீதாதேவி அணிகலன்களை அணிந்து கொண்டே படுத்திருப்பார் என்று எண்ணுகிறேன். ஏனென்றால் இவ்விடத்தில் ஆங்காங்கே சுவர்ண துகள்கள் காணப்படுகின்றன. இந்த இடத்தில் சீதா பிராட்டியார் தன் மேலாடையை விரித்து படுத்திருக்கிறார். அதனால் தான் வெண்பட்டு இழைகள் இங்கே படிந்து ஒளி வீசுகின்றன.
கணவருடைய படுக்கை சுகமாக அமைக்கப்பட்டிருக்கிறதோ அல்லது கடினமாக இருக்கிறதோ அதுவேதான் பதிவிரதைக்கு சுகம் தருவதாக அமைகிறது என்று எண்ணுகிறேன். யௌவன பருவத்தில் இருப்பவரும் கோமளமான சரீரமுடையவரும் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருப்பவருமான மைதிலி அதனால் இந்த கரடு முரடான தரையில் படுப்பதில் கஷ்டத்தை அனுபவித்திருக்க மாட்டார். அந்தோ, நான் செத்தேன். நான் மிகவும் இழிந்தவன். என்னாலன்றோ பத்தினியோடு ஸ்ரீராமன் எந்த ஆதரவும் இல்லாதவரைப் போல இவ்வளவு சாமானிய படுக்கையில் படுக்க நேரிட்டிருக்கிறது. உலகனைத்தையும் ஆட்சி செய்யும் பரம்பரையில் தோன்றியவர், எல்லா உலகத்தினருக்கும் சௌக்கியத்தை கொடுப்பவர், எல்லா மக்களாலும் பெரிதும் விரும்பப்படுபவர், நீலோத்பல மலர் போன்ற திருமேனிப்பாங்கு உடையவர், செவ்வரியோடிய திருக்கண்களை உடையவர், அன்பு ததும்பும் இனிய காட்சியினர், எல்லா சுகங்களையும் அனுபவிக்கத்தக்கவர், துக்கங்களை அனுபவிக்க வேண்டாதவர். இப்படிப்பட்ட ஸ்ரீராமன் உத்தமமான சுக சௌக்கியங்களை அளிக்கவல்ல நாட்டை துறந்து இந்த தரையில் எவ்வாறுதான் படுத்து கொண்டாரோ? நற்குணங்கள் கொண்ட லக்ஷ்மணன் தமையனார் ஸ்ரீராமனுடைய கஷ்ட காலத்தில் பக்கத்தில் இருந்து தொண்டு செய்கிறான். அவன்தான் புண்ணியாத்மா, எல்லோராலும் கொண்டாடத்தக்கவன். கணவரை பின்தொடர்ந்து காட்டிற்கு வந்துள்ள வைதேகி பிறவி பயனை பெற்றுவிட்டார். அந்த மகாத்மாவிடமிருந்து பிரிந்திருக்கிற நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் சென்று அழைத்தால் ராமன் ஏற்றுக்கொள்வாரோ மாட்டாரோ என்று சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிறார். தசரதர் தேவலோகம் போய்விட்டார். ராமனோ காட்டில் வசிக்க தொடங்கிவிட்டார். எனவே படகோட்டி இல்லாத படகு போல இவ்வுலகம் பாழடைந்து விட்டதாக எனக்கு தோன்றுகிறது. காட்டில் வசித்துக் கொண்டிருந்தாலும் உலகத்தையே காப்பாற்றிக் கொண்டிருக்கும் அவருடைய புஜ பலத்தை எண்ணி பார்த்து எந்த ஒருவனும் நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று மனத்தாலும் கூட எண்ணி பார்க்கவில்லை. கோட்டையில் காவல் இல்லை, யானை குதிரைகள் கட்டப்படவில்லை, கோட்டை நுழைவாயில் மூடப்படவில்லை, காக்கப்படவும் இல்லை. சேனா வீரர்கள் உற்சாகத்தை இழந்திருக்கிறார்கள். நகரம் களையிழந்து போயிருக்கிறது. ரோந்துக்காரர்கள் செயல்படாததால் கட்டுக்காவல் எல்லைகள் இல்லை. நிலைமை மாறி அமைதியற்று இருக்கிறது. நாட்டின் தலைநகர் இப்படி சீரழிந்திருந்த போதிலும் விஷம் கலந்த உணவிற்கு எவரும் ஆசைப்படாததைப் போல எதிரிகள் அஞ்சி ஒதுங்குகிறார்கள். இன்று முதல் நான் தரையில் அல்லது புற்படுக்கையில்தான் படுக்கப் போகிறேன். தினமும் பழங்களையும் கிழங்குகளையும் புசிப்பேன். சடைமுடி பூண்டு மர உரி தரித்துக் கொள்வேன். மீதியுள்ள வனவாச காலம் முடியும் வரை நானே காட்டில் சுகமாக வசிப்பேன். அப்படி செய்தால் ராமன் கொடுத்த வாக்கு பொய்யாக போய்விட்டதாகாது. சகோதரனுக்காக காட்டில் வசிக்கும் என்னுடன் சேர்ந்து சத்ருக்னன் இருப்பான். மகா புருஷராகிய ராமன் லக்ஷ்மணனுடன் அயோத்தியை பரிபாலிப்பார். அயோத்தியில் அந்தணோத்தமர்களும் அரச மரபினரும் வணிக மரபினரும் கூடி காக்குத்த வம்சத்தில் ராமனுக்கு முடிசூட்டுவார்கள். ஆ, என்னுடைய இந்த விருப்பத்தை தெய்வங்கள் நிறைவேற்றி வைப்பார்களா? நான் தலைவணங்கி பலவித உபாயங்களால் வேண்டிக் கொள்வேன். அவர் என் வேண்டுகோளை ஏற்காவிட்டால் காட்டில் வசிக்கும் ஸ்ரீராமனுடன் நீண்ட காலம் நானும் அங்கேயே வசிப்பேன். அவர் என்னை மறுக்க மாட்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 88வது சர்க்கம் முற்றிற்று.